ஆண்டவரின் தோட்டத்தில் ஒரு அழகு மலர் மலர்ந்து மணம் வீசுகின்றது. இவ்வையகத்தில் ஏற்றப்பட்ட அணையா திருவிளக்கு ஆண்டவரின் இல்லத்தில் சுடரொளி வீசுகின்றது. இறைவனால் உண்டாக்கப்பட்ட ஓர் இனிய ஆன்மா இறைவனில் சங்கமித்து நிறைவு காண்கின்றது. இறைவனால் உண்டாக்கப்பட்ட ஒரு இனிய ஆன்மா இறைவனில் சங்கமித்தே நிறைவு காண்கிறது. அன்பு சகோதரி காணிக்கை மேரி அம்மா, உமது பிரிவு எங்களுக்கு துக்கம்தான், நீங்கா துயரம்தான், பேர் இழப்புதான், கண்ணீர் வடிப்புதான். துக்கம்தான், நீங்கா துயரம்தான், பேர் இழப்புதான், கண்ணீர் வடிப்புதான். ஆனால் நித்திய வாழ்வை காண இறப்படைய வேண்டும். இறப்பே விண்ணக வாழ்வின் திறவுகோல், இறப்பே விண்ணக வாழ்வின் திறவுகோல் என்று சொல்லாமல் சொல்லி சென்று விட்டீர். அன்பாலே எங்கள் இதயத்தை அள்ளி சென்று விட்டீர். சொல்லாமல் சொல்லி சென்று விட்டீர். அன்பாலே எங்கள் இதயத்தை அள்ளி சென்று விட்டீர். நல்லதொரு போராட்டம் போராடினேன், எனது ஓட்டத்தை முடித்துக் கொண்டேன். இனி எனக்கு வெற்றி வாகை காத்திருக்கிறது என்ற மறைவாக்கு இன்று உம்மில் நிறைவேறியது. இன்று உம்மில் நிறைவேறியது. பிறிதொரு நாள் எம்மிலும் நிறைவேறும். மற்றொரு நாள் எம்மிலும் நிறைவேறும். வேறொரு நாள் எம்மிலும் நிறைவேறும். சாவே, நீ என் சகோதரி காணிக்கை மேரி அம்மாவை வென்று விட்டாய் என்று மட்டும் நினைத்து விடாதே. சாவே, நீ என் சகோதரி காணிக்கை மேரி அம்மாவை வென்று விட்டாய் என்று மட்டும் நினைத்து விடாதே. என்று எம் பெருமான் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாரோ, சாவை ஜெயித்தெழுந்தாரோ, அன்றே நீ தோற்று போனாய். சாவே, நீ அன்றே தோற்று போனாய். கிறிஸ்துவின் உயிர்ப்பு கிறிஸ்தவர்களின் உயிர்ப்புக்கு முன்னடையாளம். கிறிஸ்துவின் உயிர்ப்பு கிறிஸ்தவர்களின் உயிர்ப்புக்கு முன்னடையாளம். நாளொன்று விடியும், நற்பூவாய் அது மலரும். திருமுழுக்கு பெற்றோர் அன்று உயிர்த்தெழுந்து களிப்பர். வெண்ணாடை உடுத்தி வெற்றிப்பா இசைப்பர். அன்று திருமுழுக்கு பெற்றோர் உயிர்த்தெழுந்து களிப்பர். வெண்ணாடை உடுத்தி வெற்றிப்பா இசைப்பர். அதுவரை, அதுவரை குளிர் பனி இல்லா, சுடு வெயில் இல்லா, பகை வெறுப்பில்லா, பசி துன்பம் இல்லா. குளிர் பனி இல்லா, சுடு வெயில் இல்லா, பகை வெறுப்பில்லா, பசி துன்பம் இல்லா. ஆண்டவரின் இல்லமதில் புனிதரின் திருக்கூட்டத்தில் இளைப்பாறுக, நீர் நித்திய இளைப்பாறுக, இளைப்பாறுக, நீர் நித்திய இளைப்பாறுக. பொன்னுடல் மட்டுமே மண்ணுக்கு சென்றது, பொன்னுடல் மட்டுமே மண்ணுக்கு சென்றது. அழியா ஆன்மா விண்ணுக்கு சென்றது, அழியா ஆன்மா விண்ணுக்கு சென்றது. புகழுடல் என்றுமே நம்முடன் இருக்கும், புகழுடல் என்றுமே நம்முடன் இருக்கும். அளவற்ற ஆசி அவராலே கிடைக்கும், அளவற்ற ஆசி அவராலே கிடைக்கும். நன்றி.